இந்த படத்தோட கதையை ஷார்ட்டாக சொல்லணும்னா, கஷ்டமான வேலையை செய்யறதுக்காக உருவாக்கின ரோபோட்ஸ் எல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட உதவியால் மனுஷனை போலயே சுயமாக சிந்திக்கவும் உணர்ச்சிகளை உணரவும் கற்றுக்குதுங்க. நம்ம செத்து போனால் கூட நம்ம மூளையை ஸ்கேன் பண்ணி நினைவுகளை ரோபோக்குள்ளே செலுத்துறது மூலமாக நம்மளாலையும் மீண்டும் உயிர் வாழ முடியும். அந்த மாதிரி உயிர் வாழறவங்களை சிமுலண்ட்னு சொல்லுவாங்க. மனுஷங்க கூட ரோபோட்ஸு சிமுலன்ட்ஸ்னு எல்லாருமே எல்லா துறையிலையும் ஒன்றா சேர்ந்து வேலை செய்கிறாங்க. எல்லாம் ஒழுங்காக தான் போயிட்டுருக்கு. ஆனால் ஒரு நாள் அமெரிக்காவில் நியூக்ளியர் பாம்பு வெடிக்க அதனால் பத்து கோடி பேர் செத்து போகிறாங்க. அதை வெடிக்க வச்சது ஒரு ரோபோட்டு தான் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு பின்னால் ரோபோட்ஸு, சிமுலன்ஸு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு எதுவுமே இனி இருக்கக்கூடாதுன்னு அமெரிக்கா முடிவுக்கு வராங்க. அமெரிக்காவை சுற்றி இருக்க நாடுகள்லாம் அதுக்கு ஒத்து போனாலும் உலகத்தோட இன்னொரு பாதியாக இருக்கிற ஆசியா கண்டத்தை சேர்ந்தவங்க அதுக்கு ஒத்துக்கல. ரோபோட்ஸை தன்னோட குடும்பத்தில் ஒரு ஆளாக பார்க்குறாங்க. தொடர்ந்து போர் நடக்குது. பத்து வருஷம் போராட்டத்துக்கு பிறகு அமெரிக்கா ஆசியா கண்டத்தை தவிர எல்லா இடத்துலையும் ரோபோட்ஸ் இல்லாமல் பண்ணிடுறாங்க. வானத்தில் மிதந்துக்கிட்டு எதிரிங்களை தாக்கக்கூடிய நோமேடுங்கிற ஆயுதத்தை கண்டுபிடிக்கிறாங்க. என்னதான் இவங்க கிட்ட அட்வான்ஸான வெப்பன் இருந்தாலும் ரோபோட்ஸுக்கு சப்போர்ட் பண்ற நிர்மாட்டாவை இவங்களால கண்டுபிடிக்க முடியல. அவன் உயிரோட இருக்கிற வரைக்கும் ஆபத்து தான். இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்றது தான் மிச்சப்படும். வாங்க கதைக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. படத்தோட ஆரம்பத்தில் நிர்மாட்டாவை தேடி அமெரிக்கா அவங்க போர் வீரர்களோட ஆசியா கண்டத்தோட எல்லைக்குள்ள வராங்க. நோமேட் அவங்க பின்னாலேயே வானத்துல வந்துட்டு இருக்கு. மாயாவும் ஜோசுவாவும் அவங்களுக்கு பிறக்க போற குழந்தைய பத்தி பேசிட்டு இருக்காங்க. மாயா பிரெக்னெண்டா இருக்கா. மாயா கூட கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால ஜோசுவா அமெரிக்கன் ஆர்மியில தான் வேலை செஞ்சுட்டு இருந்தான். ரோபோட் ஒன்று அமெரிக்கன் சோல்ஜரை பிடிச்சிட்டு வந்து நம்ம இருக்கிற இடம் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு சொல்ல ஜோசுவா வெளியே போய் பார்க்கறான். நோமேட் இவங்க இருக்கிற பக்கமாக தான் வந்துட்டு இருக்கு. எல்லாரும் கிளம்புங்க, நோமேட் இங்கே தான் வந்துட்டு இருக்குன்னு சொல்ல மாயா மேலே போறா திங்ஸ் எடுக்கிறதுக்காக. ஆருண் மற்ற ரோபோட்ஸை கூப்பிட்டுட்டு கிளம்பி போறாரு. ஜோசுவா அந்த சோல்ஜரை பார்த்து, இப்போ எதுக்கு இங்கே வந்தீங்க, இங்கே நிர்மாட்டா இல்லை, அட்டாக் பண்ண வேணாம், திரும்பி போங்க, அண்டர் கவர்ல இருக்கிறேன்னா உங்களால் மாட்டிக்க போறேன்னு சொல்றான். மாயாவோட அப்பா தான் நிர்மாட்டாவே. அவனை போட்டு தள்ள தான் இவங்க வந்திருக்காங்க. ஜோசுவா கூட இது வரைக்கும் நிர்மாட்டாவை பார்த்தது கிடையாது. ஜோசுவா பேசிட்டு இருக்கிறத மாயா பார்த்துடுவா. நீ அவங்கள விட்டு வந்துட்டதா தானே சொன்னேன்னு மாயா கேட்க, இப்ப பேச நேரம் இல்லை, என் கூட வந்துடு, நோமேட் அட்டாக் பண்ண போகுதுன்னு ஜோசுவா சொல்ல, அப்ப மத்தவங்களோட நிலைமை என்ன ஆகுறதுன்னு மாயா கேட்க, ஐயோ மாயா அதெல்லாம் ரோபாட்ஸ் உண்மை கிடையாதுன்னு ஜோசுவா சொல்றான். மாயா கல்யாண மோதிரத்தை காட்டி போட்டுட்டு ரோபாட்ஸ் கூட போட்ல ஏறி தப்பிச்சு போறா. நோமேட் அவங்க மேல பாம்பு போட ஜோசுவா கண்ணு முன்னாடியே மொத்த பேரும் செத்து போறாங்க. அஞ்சு வருஷம் கடந்து போகுது. ஜோசுவா இப்போ நியூக்ளியர் வேஸ்ட் எல்லாம் க்ளீன் பண்ற வேலையை செஞ்சுட்டு இருக்கான். நிம்மதியா தூங்க கூட முடியல. கண்ணை மூடுனாலே மாயா இறந்த ஞாபகம் தான் வந்து போகுது. ஒரு நாள் இவனை பார்க்க அமெரிக்கா ராணுவத்தோட படைத்தளபதி வராரு. அந்த நிர்மாட்டா புதுசா ஒரு ஆயுதத்தை உருவாக்கி இருக்கானா, அது பயன்பாட்டுக்கு வந்தா மனித இனமே இல்லாம போயிடுன்னு அவர் சொல்ல, நான் இன்னைக்கு எவ்வளவு சொல்லியும் கேட்காம அட்டாக் பண்ணீங்க, உங்களால என்னோட பொண்டாட்டியும் புள்ளையும் செத்து போயிட்டாங்க, இதுக்கப்புறம் யார் செத்தா எனக்கு என்னன்னு ஜோசுவா கிளம்புறான். போர் தளபதி கூட வந்த கேனல் ஒரு வீடியோவை ப்ளே பண்ண அதுல மாயா இருக்கா. இந்த வீடியோவை ரெண்டு நாளைக்கு முன்னால தான் எடுத்தோம். நீ தங்கி இருந்த இடத்துல தான் அந்த லேப் அண்டர் கிரவுண்ட்ல இருக்கு. நீ எங்க கூட வந்து வழிகாட்டு, அது போதும். திரும்ப வரும்போது உன்னோட ஒய்ஃபை பத்திரமா கூட்டிட்டு வரலான்னு அவங்க சொல்ல ஜோசுவா டீலுக்கு ஒத்துக்கிறான். கானல், மெக்பிரைடு, ஜோசுவா எல்லாரும் லேப் இருக்கிற இடத்துக்கு சாப்பர்ல போறாங்க. இவங்க பிளான் லேபுக்குள்ள போகணும், அந்த ஆயுதத்தை அழிக்கணும், லேப் இருக்கிற இடத்த நோமேடுக்கு காட்டுறதுக்காக பீக்கனை அங்க பொருத்தணும். பின்னால் அந்த சிக்னலை வச்சு நோமேட் அந்த இடத்து மேல பாம்பு போட்டுடும். அதுக்குள்ள ஜோசுவா மாயாவை கண்டுபிடிக்கணும். சாப்பர் தரையிறங்க ஒரு பொண்ணை மட்டும் காவலுக்கு வெளியே நிக்க வைக்கிறாங்க. அண்டர் கிரவுண்ட்ல இருக்க லேபுக்கு ஜோசுவா வழிகாட்ட ஷிப்லி மற்ற சோல்ஜர் எல்லாம் உள்ள போறாங்க. கண்ணு முன்னால வர எல்லாரையும் அவங்க சுட்டு தள்ளுறாங்க. பதிலுக்கு உள்ள இருக்கிறவங்களும் சுட ஜோசுவா மாயாவை தேடிக்கிட்டே உள்ள போறான். லேபோட மையப்பகுதியில் ஒரு பெரிய கண்ணாடி ரூம் இருக்கு. அதுக்குள்ளதான் அந்த ஆயுதம் இருக்கணும்னு ஷிப்லி அந்த ரூமை திறக்க ஹேக் பண்றான். டேனியல் பீக்கனை செட் பண்ணி ஆன் பண்ண உள்ள இருக்கவங்க அவனை சுட்டுறாங்க. என்னை காப்பாத்துன்னு அவன் ஷிப்லியை உதவிக்கு கூப்பிட நான் வர வரைக்கும் ரூம் உள்ள போகாதன்னு ஜோசுவா கிட்ட சொல்லிட்டு டேனியலை காப்பாத்த ஷிப்லி போறான். வெளியே லோக்கல் போலீஸ் வர அவங்கள அந்த பொண்ணு ஒத்த ஆளா சமாளிக்கிறா. பீக்கன் சிக்னல் வந்ததும் நோமேட்ல இருக்கவங்க சிக்னல் கிடைச்சிருச்சு, நம்ம ஆளுங்க லேப் விட்டு வெளியே வாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாம்பு போட போறோம்னு சொல்றாங்க. வெளியே வரவங்க கிட்ட ஆயுதத்தை அழிச்சிட்டீங்களான்னு கானல் கேட்க அந்த வேலையை ஷிப்லியும் ஜோஷுவாவும் தான் பார்க்க போனாங்கன்னு சொல்றாங்க. கானல் ரேடியோவில் கான்டாக்ட் பண்றாங்க. ஆனா சிக்னல் கனெக்ட் ஆகல. நான் உள்ள போக போறேன், பத்து நிமிஷத்துல நான் வரலனா நீங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அவங்க உள்ள போறாங்க. கண்ணாடி கதவு திறக்க ஜோஷுவா துப்பாக்கியை தூக்கி பிடிச்சிக்கிட்டு மெல்ல மெல்ல உள்ள போறான். உள்ள டிவியில கார்ட்டூன் ஓடிட்டு இருக்கு. அதுக்கு முன்னால ஒரு சின்ன குழந்தை உட்காந்துட்டு இருக்கா. நாலு இல்ல அஞ்சு வயசு தான் இருக்கும். அவ ஒரு சிமுலன்ட். அவளோட பேரு ஆல்ஃபி. சின்ன குழந்தைய எப்படி கொல்ல முடியும்? சைட்ல டோர் ஒன்று ஓப்பன் ஆக உள்ள இருந்து ஒரு லேடி வராங்க. அவங்க ஜோஷுவாவை துப்பாக்கியில சுடுறாங்க. சீலிங்ல இருக்க கதவை திறந்து விட்டு ஆல்ஃபி கிட்ட நிர்மாடா கிட்ட போன்னு சொல்றாங்க. ஆல்ஃபியும் ஏணி மேல ஏறி மேல போறான். ஜோஷுவாவும் பின்னாலேயே ஏறி போறான். புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் போட்டு இருந்ததால அவனுக்கு ஒன்றும் ஆகல. என்ட்ரன்ஸ்ல காவலுக்கு இருந்த பொண்ணு சாப்பர்ல ஏறும்போது அவ மேல டைம் பாம் கன்ல சுடுறாங்க. பாம் முதுகுல ஒட்டிக்குது. சாப்பர்ல ஏறின பிறகு அது வெடிக்க மொத்த பேரும் செத்து போறாங்க. பீக்கன்ல செட் பண்ண டைம் முடிய நோமேட் பாம் போட அண்டர் கிரவுண்ட்ல இருக்க அந்த லேப் மண்ணோட மண்ணா தரமட்டமாகுது. ஜோஷுவா நைட்டெல்லாம் மறைவா ஒரு போட்ல தூங்கிட்டு காலையில எழுந்திருக்க அந்த குட்டி பொண்ணு ஆல்ஃபி பக்கத்துல தான் நின்றுட்டு இருக்கா. அவளை துரத்தி விடுறான் எங்கேயாவது போன்னு. அவளுக்கு எங்க போறதுன்னு தெரியல, சின்ன பொண்ணு தானே. எல்லா பக்கமும் போலீஸ் இன்ச் இன்ச்சா தேடிட்டு இருக்காங்க. புதருக்குள்ள வாக்கி டாக்கி சத்தம் கேக்குது. கிட்ட போக சிப்லி உயிரோட தான் இருக்கான். ஆனா பயங்கரமா அடிபட்டு இருக்கு. என்னை எப்படியாவது காப்பாத்துன்னு அவன் கெஞ்ச அவனை பக்கத்துல இருக்க வீட்டுக்கு தூக்கிட்டு போறான். ஆல்ஃபியும் பின்னாலேயே போறான். வீட்டுல இருக்க டிவியை உட்காந்த இடத்துலயே ரிமோட் இல்லாம ஆல்ஃபி ஆன் பண்ணி கார்ட்டூன் பாக்குறா. ஆஃப் பண்ணாலும் திரும்ப திரும்ப ஆன் பண்ண ஜோசுவா டிவி ஒயரை புடுங்கி விடுறான். இப்போ எப்படி ஆன் பண்ணுவேன் பார்க்கலான்னு. கார்னல் இவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஆயுதத்தை அழிச்சாச்சான்னு கேட்க எங்க கூட தான் இருக்குன்னு ஜோசுவா சொல்றான். அது ஒரு சின்ன பொண்ணுன்னு சொல்ல பரவாயில்ல அதை கொன்னுடுன்னு சொல்றாங்க. லோக்கல் போலீஸ் காணல சுத்தி வளைச்சி அரெஸ்ட் பண்ணி வண்டியில ஏத்த அதுக்குள்ள மெக்பிரைடு உட்காந்துட்டு இருக்கான். ஆல்ஃபி படம் வரைஞ்சிட்டு இருக்கா. ஜோசுவா துப்பாக்கி எடுத்துக்கிட்டு சுட கிட்ட போறான். அது மாயாவோட முதுகுல இருக்க டேட்டுவோட படம். இதை எங்க பார்த்த சொல்லுன்னு ஜோசுவா கேட்க அந்த நேரம் வீட்டோட சொந்தக்காரர் உள்ள வராரு. ஜோசுவா கையில துப்பாக்கியை பாக்குறாரு. அவரோட துப்பாக்கி எடுத்து காட்ட ஜோசுவா துப்பாக்கியை கீழே போடுறான். ஆல்ஃபியை பார்த்து நீ கவலைப்படாத, அவனை நான் கொன்னுடுறேன், நீ தப்பிச்சு போயிடுன்னு சொல்றாரு. ஜோசுவா முந்திக்கிட்டு அந்த பெரியவரை துப்பாக்கியால சுட அவர் செத்து போறாரு. துப்பாக்கி சத்தம் கேட்ட போலீஸ் வீட்டை நோக்கி வராங்க. ஆல்ஃபி கிட்ட மாயாவோட போட்டோவை காட்டி இவளை பார்த்திருக்கியா, எங்க பார்த்திருக்கான்னு கேட்க டிஎன் டன்ல இருக்கிறதா சொல்றான். அங்க எப்படி போறதுன்னு கேட்க வீட்டை சுத்தி போலீஸ் வந்துட்டாங்கன்னு ஆல்ஃபி சொல்றான். போலீஸ் வீட்டை பார்த்து கண்டபடி சுடுறாங்க. கிரனேட்டை தூக்கி உள்ள போடுறாங்க. உள்ள இருந்த நாய் ஒண்ணு அதை கவிட்டு போய் அவங்க கிட்டேயே போட மொத்த பேரும் செத்து போறாங்க. ஜோசுவா கார்ல சிப்லியையும் ஆல்ஃபியையும் ஏத்திக்கிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண சுவிட்சை தேடுறான். ஆல்ஃபி ரெண்டு கையும் ஒன்னா சேர்த்து வைக்க வண்டி ஸ்டார்ட் ஆகுது. அங்கிருந்து கொஞ்சம் தூரம் போகும்போதெல்லாம் ஷிப்லி ஜாஸ்வா தலையில துப்பாக்கியை வச்சு எங்க போயிட்டு இருக்க, என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போனால் மாட்டிப்போம், பக்கத்து சிட்டியில் என்னோட ஃப்ரெண்டு இருக்கான், அங்கே போனால் தான் நமக்கு சேஃப்னு சொல்லுவான். போகிற வழியிலேயே சிப்லி இறந்து போக அவனோட பாடியை கார்லேயே விட்டுட்டு லிஃப்ட் கேட்டு ரெண்டு பேரும் போவாங்க. கானலும் மிக்பிரைடும் போலீஸ் ஆஃபீஸர் அடிச்சு போட்டுட்டு அவங்க வண்டி எடுத்துக்கிட்டு சிப்லியை தேடி வருவாங்க. ஷிப்லியோட பாடியை வெளியே எடுத்து அவனோட மூளையை ஸ்கேன் பண்ணுவாங்க. அது மூலமாக ஆல்ஃபி உயிரோட இருக்கிறதையும் ஜோஷ்வா கூட பக்கத்தில் இருக்க சிட்டிக்கு போயிட்டு இருக்கிறதையும் தெரிஞ்சுக்குவாங்க. போகிற வழியில் டோல்கேட்டில் போலீஸ் வண்டியெல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ஃபி வண்டிக்குள்ளே இருக்கிறத பார்த்த போலீஸ் சுற்றி வளைக்கிறாங்க. ஆல்ஃபி ரெண்டு கையும் ஒன்றா சேர்க்க எல்லா எலக்ட்ரிக் வண்டிகளும் லைட்டும் ஆஃப் ஆகுது. இவங்களோட வண்டி மட்டும் ஆல்ஃபி கண்ட்ரோல் பண்ண வேகமாக முன்னால் போகுது. ஜோஷ்வா ஆல்ஃபி தப்பிச்சு போகிறத சுற்றி இருக்க எல்லா போலீஸுக்கும் வாக்கி டாக்கியில் தகவல் போகுது. கானலும் போலீஸ் வண்டியில் தான் இருக்காங்க, அதனால் அவங்களுக்கும் தகவல் தெரியுது. நியூஸ்லையும் டிவிலையும் ஜோஷ்வாவையும் ஆல்ஃபியையும் பார்த்தா தகவல் சொல்ல சொல்லி நியூஸ் போகுது. மாயா இருக்கிற இடத்த ஆல்ஃபி சொல்ல மாட்றான். அதனால ஜோஷ்வா மூளைக்குள்ள இருந்த தகவல் எடுக்க அவனோட ஃப்ரெண்டு ட்ரூ கிட்ட கூட்டிட்டு போறான். அந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்கு. படத்தோட ஆரம்பத்தில் ரோபோ ஒரு அமெரிக்கனை பிடிச்சிட்டு வந்து அடிக்குமே, அது அவன் தான். மாயாவோட அப்பா தான் நிர்மாட்டா. அவகிட்ட பழகி நிர்மாட்டா இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க ஜோஷ்வாவை அனுப்பி வச்சதே இவன் தான். அவனோட வீட்டுக்குள்ள போகும்போதெல்லாம் வெளியே ஒரு ஆள் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி நீங்க தேடிட்டு இருக்க ஆள் இங்கே தான் இருக்கான்னு சொல்லிடுறான். தொடாமலேயே எல்லா எலக்ட்ரானிக் மிஷினையும் இவளால் கண்ட்ரோல் பண்ண முடியுது. மாயா இருக்கிற இடம் இவளுக்கு தெரியும். எப்படியாவது தகவலை வெளியேடுன்னு ஜோஷ்வா சொல்ல ட்ரூ ஆல்ஃபியோட மண்டையை செக் பண்ணி பார்க்க இது ரொம்ப அட்வான்ஸான சிமுலண்ட்டாக இருக்குது. இவ வளர வளர இவளோட சக்தியும் வளர்ந்துக்கிட்டே போகும். பூமியில் எங்கே வேணாலும் இருந்துக்கிட்டு எதையும் இவளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். என்னால் எந்த தகவலையும் எடுக்க முடியலன்னு ட்ரூ சொல்ல அப்போ தான் ஜோஷ்வாக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நீ கொடுத்த அந்த மோதிரம் அவள் கையில் தான் இருக்குது, அதை ட்ராக் பண்ண முடியுமான்னு கேட்குறான். ஆல்ஃபி, ஜோஷ்வா, ட்ரூ மூணு பேரும் காரில் மோதிரத்தோட லொக்கேஷனை ட்ராக் பண்ணிக்கிட்டே போக அது இதுக்கு முன்னால் ஜோஷ்வாவும் மாயாவும் இருந்த இடத்துக்கு தான் போகுது. ஜோஷ்வா இறங்கி வீட்டுக்குள்ளே போய் பார்ப்பான். மோதிரம் தரையில் கிடக்கும். ஆல்ஃபி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்னை தேடிட்டு வராங்கன்னு சொல்லுவா. வானத்தில் ரெண்டு ஃபைட்டர் விமானம் இவங்க இருக்கிற பக்கமாக வர ட்ரூ ஜோஷ்வாவை கூப்பிடுவான். ஜோஷ்வாக்கு கேட்காது. கீழே இறங்கி போக ஃபைட்டர் ஜெட்லேருந்து வந்த புல்லட்டு ட்ரூ மேலே பட பயங்கரமாக காயம்பட்டுடும். உயிர் போகும்போது ட்ரூ ஜோஷ்வா கிட்ட சொல்லுவான், என்னை மன்னிச்சிடு, நான் உங்ககிட்ட முன்னாலேயே சொல்லியிருக்கணும். அன்னைக்கு நைட் அட்டாக் பண்ணும்போது எங்களுக்கு தெரியும் மாயாவோட அப்பா நிர்மாட்டா கிடையாது, மாயா தான் நிர்மாட்டான்னு. மாயா இருக்கிறத சொல்லுன்னு ஜோஷ்வா கத்த ஆல்ஃபி அழ ஆரம்பிச்சிடுவா. ஃபைட்டர் ஜெட் கீழே இறங்க அதுலேருந்து ஹாரூன் வெளியே வருவார். ஆல்ஃபியை கூட்டிக்கிட்டு ஹாரூன் ஜோஷ்வா மண்டையில் கட்டையால் அடிக்க ஜோஷ்வா மயக்கம் போட்டுடுவான். ஆல்ஃபி கூட நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு ஹாரூன் கேட்க மாயா கிட்ட அவ என்னை கூட்டிட்டு போறான்னு சொல்லுவான். அதுக்கு ஹாரூன், உன் பின்னாலேயே அமெரிக்கன்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க, உன்னை நான் நிர்மாட்டா கிட்ட போக விட மாட்டேன். மாயாவோட அப்பா இறந்த பின்னால மாயா நிர்மாட்டாவா மாறிட்டா. ஆல்ஃபியை அவ தான் உருவாக்குனா நோமேட் அழிக்கிறதுக்காக. அமெரிக்காவில் வெடிச்ச நியூக்ளியர் பம் கோடிங் எரரால் நடந்தது, எங்க மேல பழிய போட்டுட்டாங்கன்னு சொல்ல கடைசியா ஒரு முறையாவது மாயாவை பார்க்க விடுன்னு ஜோஷ்வா கேட்கறான். ஹாரூனோட ஆளுங்க அவரை கூப்பிட அவர் மேல போறாரு. ஜோஷ்வாவை பார்க்க ஆல்ஃபி கீழே வரா. நீ அம்மாவை கொன்னுடுவேன்னு மேலே இருக்கவங்க சொல்றாங்கன்னு சொல்ல, இல்லை அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அம்மாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், அம்மா கிட்ட என்னை கூட்டிட்டு போகணும் ஆல்ஃபி கிட்ட ஜோஷ்வா சொல்றாரு. ஹாரூன் திரும்ப கீழே வரும்போதெல்லாம் ஜோஷ்வா அங்கிருந்து தப்பிச்சு போயிட்டு இருப்பான். தண்ணியில குதிச்சு ஹாரூனுக்கு தெரியாம அவங்க போற படகோட கயிறை பிடிச்சி தொங்கிட்டே கூட போவான். ஆல்ஃபி நோமேட் அழிக்கணும்னா இன்னும் வளரணும், அவனோட சக்தி இன்னும் வளர்ந்துட்டு தான் இருக்கு. இப்போ நோமேட் அழிக்கணும்னா நோமேட் இருக்கிற இடத்துக்கு தான் போகணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ராத்திரி எல்லாரும் தூங்கின பிறகு ஜோஷ்வா ஆல்ஃபியை கூட்டிட்டு போறான். இவங்க இருக்கிற எல்லைக்குள்ள அமெரிக்கன் ஆர்மி வந்து அட்டாக் பண்றாங்க. கானல் ஒரு பேரல் பாம் அனுப்பிவிட அது இவங்க இருக்க இடத்துக்கு நடுவில் வந்து வெடிக்க சுத்தி இருக்கிறவங்க செத்து போறாங்க. ஜோஷ்வா படகுல ஏற ஆல்ஃபியோ அவங்களுக்கு என்னோட உதவி தேவைன்னு சண்டை நடக்கிற இடத்துக்கு ஓடுறா. கானல் அடுத்த பேரல் பாம் அனுப்பிவிட அது குடுகுடுன்னு பாலத்து மேல ஓடி வருது. குறுக்க ஆல்ஃபி வந்து நிக்க அந்த பாம் நின்று மண்டியிடுது. அது தலை மேல ஆல்ஃபி கையை வைக்க அமைதியா இருக்கு. மெக்பிரைடு துப்பாக்கி எடுத்துக்கிட்டு வரான். ஆல்ஃபி தோள்பட்டை மேல சுட ஆல்ஃபி கீழே விழுந்துடுறான். ஜோஷுவா மெக்பிரைடை சுட்டு கொன்னுட்டு ஆல்ஃபியை தூக்கிட்டு வரான். அதுக்கு பின்னால பாம் வெடிக்குது. ஆல்ஃபியை காப்பாற்றணும்னு ஆரோன் கிட்ட தூக்கிட்டு வரான். நிர்மாட்டா கிட்ட போனாதான் ஆல்ஃபியை காப்பாற்ற முடியும்னு நிர்மாட்டா இருக்கிற இடத்துக்கு போறாங்க. போகும்போது தான் தெரியுது ஆல்ஃபி மாயா வயிற்றுல இருந்த கருவோட காப்பின்னு. துறவிங்க சில பேர் ஆல்ஃபியை ஜோஷுவா கிட்ட இருந்து வாங்கிட்டு போறாங்க. இங்க ஆரோனோட ஒய்ஃபை கானல் பிடிச்சி சித்திரவதை பண்ணி நிர்மாட்டா இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிறாங்க. புத்தர் கோயில் மாதிரி இருக்கு, இதுதான் டிஎன்டனா, அதுக்குள்ளதான் மாயா இருக்காளான்னு எதிரில் வர துறவி கிட்ட கேட்க டிஎன்டன்னா சொர்க்கன்னு அந்த துறவி சொல்லிட்டு போறாரு. அந்த கோயிலுக்குள்ள போய் பார்த்தா மாயா செயற்கை சுவாச கருவி உதவியோட படுத்த படுக்கையா இருக்கா. ஹாரன் தான் அவளை இங்க கூட்டிட்டு வந்ததா சொல்றாங்க. அஞ்சு வருஷமா இப்படிதான் இருக்கான்னு தெரிஞ்சதும் அவளை கொன்னுட வேண்டியது தானு ஜோசுவா சொல்ல நிர்மாட்டாவை எங்களால் காயப்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க. அம்மா சொர்க்கத்துக்கு போக ஹெல்ப் பண்ணுன்னு ஆல்ஃபி சொல்ல ஜோஷுவா ஆக்சிஜன் கனெக்ஷனை கட் பண்றான். மாயாவோட உயிர் பிரியுது. திடீர்னு அங்கே காணல் வராங்க. துப்பாக்கி முனையில எல்லாரையும் நிக்க வச்சுட்டு மாயாவோட மூளையை ஸ்கேன் பண்றாங்க. ஹாருன் காணலை டைம் பாம் கண்ணால சுடுறாரு. காணல் கூட வந்த சோல்ஜர்ஸ் ஹாருனை சுடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு டைம் பாம் ஆக்டிவேட் ஆக அந்த மூணு பேரும் செத்து போறாங்க. ஆல்ஃபியை கூட்டிட்டு போய் நோமேட் அழிக்க ஹெல்ப் பண்ணுன்னு ஹாருன் ஜோஷுவா கிட்ட சொல்லிட்டு கீழே போறாரு. மாயாவோட நினைவுகள் இருக்கிற பென்டிரைவை ஜோஷுவா எடுத்துக்கிட்டு ஆல்ஃபியை கூட்டிக்கிட்டு வெளியே வராரு. இவங்க ரெண்டு பேரையும் சுத்தி வளைச்சு பிடிச்சிடுறாங்க. ஜோஷுவா கிட்ட இருந்து ஆல்ஃபியை பிரிச்சு கூட்டிட்டு போறாங்க அவளை அழிக்கிறதுக்காக. கொஞ்ச நாளைக்கு பிறகு ஜோஷுவா பார்க்க அமெரிக்காவோட போர்ப்படை தளபதி வராரு. ஆல்ஃபியை ஈஸியா வலி இல்லாம செயலிழக்க வைக்கலான்னு பார்த்தா அவ அதுக்கு ஒத்துக்க மாட்றா. எங்க வசதிக்கு பண்ணா வலி ரொம்ப அதிகமா இருக்கும், நீ வந்தா உன் பேச்ச கேட்பான்னு ஜோஷுவாவை கூப்பிடுறாங்க. ஜோஷுவா இஎம்பி துப்பாக்கி எடுத்துக்கிட்டு ஆல்ஃபி கிட்ட போறாரு. ஆல்ஃபி காதுல என்னமோ சொல்றாரு. ஜெனரல் அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்க வாய் சரியா கேட்கலன்னு உள்ள இருக்கவங்க சொல்றாங்க. இஎம்பி துப்பாக்கியால சுட ஆல்ஃபி செத்து போறா. பாடியை என்ன பண்ண போறீங்கன்னு ஜோஷுவா கேட்க இதை எரிக்க போறேன்னு ஜெனரல் சொல்ல நானும் கூட வரேன்னு ஜோஷுவா அவங்க கூட போறான். ஜோஷுவா ஆல்ஃபியோட பாடி கூட முன்னால கார்ல போக பின்னாடியே இன்னொரு கார்ல ஜெனரல் போறாரு. ஜெனரலுக்கு கால் வருது. ஆல்ஃபியை சுடுறதுக்கு முன்னால ஜோஷுவா அவ காதுல சொன்னதை ப்ளே பண்றாங்க. அதுல செத்த மாதிரியே நடிக்க சொல்லியிருக்காரு. ஆல்ஃபி போற வண்டி நிறுத்த சொல்லி ஜெனரல் கத்துறாரு. ஆல்ஃபி காரை கண்ட்ரோல் பண்ணி பிரிட்ஜுக்கு கீழே கவுக்குறான். வேற எந்த காராலையும் வர முடியாது. இவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்க ஏர்போர்ட்டுக்குள்ள போறாங்க. நிலாவுக்கு போற ஷட்டில்ல ஏறுறாங்க. ஷட்டில் டேக் ஆஃப் ஆகுது. அதுல நிறைய பொதுமக்கள் வேற இருக்காங்க. அதனால அதை சுட முடியாது. ஷட்டிலை லேண்ட் பண்ண சொல்லி பைலட் கிட்ட ஜெனரல் சொல்றாரு. ஆல்ஃபி ஷட்டிலை கண்ட்ரோல் பண்ணி நோமேடுக்கு போறான். நோமேட்ல இருக்க மிலிட்டரி ஆளுங்க துப்பாக்கியோட நிக்க மக்கள் எல்லாரும் உள்ள போறாங்க. மக்கள் எல்லாரையும் எஸ்கேப் பாட்ல பூமிக்கே திரும்ப அனுப்பி விடுறாங்க.
ஜோஷ்வாவும் ஆல்ஃபியும் ஷட்டில்லே இருக்க மிலிட்ரி ஆளுங்க உள்ள போறாங்க. ஜோஷ்வா ஷட்டிலோட கதவை திறக்க ஏர் ப்ரெஷர் காரணமா மிலிட்ரி ஆளுங்க எல்லாம் வெளியே தூக்கி அடிக்கப்படுறாங்க. ஆல்ஃபியோட கழுத்துல மாயாவோட நினைவுகள் இருக்கிற பென்டிரைவை மாட்டி விட்டுட்டு உன்னோட அம்மா இந்த நோமேட் அழிக்கத்தான் உன்னை உருவாக்குனா, ஓ இதை செயலிழக்க வைன்னு அனுப்ப ஆல்ஃபி கண்ட்ரோல் ரூமை நோக்கி ஓடுறா. ஜோஷ்வா டைம் பாம்பு எடுத்துக்கிட்டு ஏவுகணையில செட் பண்ண போறான். அவங்க நோமேட் அழிக்கிறதுக்குள்ள ரோபோட்டோட எல்லா சிட்டி மேலையும் ராணுவ தளத்து மேலையும் ஏவுகணையை லான்ச் பண்ண சொல்லி ஜெனரல் சொல்றாரு. நோமேட் ஒவ்வொரு இடமா மார்க் பண்ணி ஏவுகணையை ஒன்று ஒன்றா லான்ச் பண்ணுது. ஆல்ஃபி கண்ட்ரோல் ரூம்ல உட்காந்து நோமேடால ஏவுகணையை லான்ச் பண்ண முடியாத மாதிரி பண்ணிடுறா. ஜோஷ்வா ஒரு ஏவுகணையில பாம்பை செட் பண்ணிட்டு உள்ளே ஏறி வரான். அவனோட ஸ்பேஸ் சூட்ல ஆக்சிஜன் கம்மியாக தான் இருக்கு. ஆர்என்டி ரூம்ல மாயா மாதிரியே நிறைய சிமுலண்ட் காப்பி இருக்கு. அதுல ஒன்று வெளியே எழுதிட்டு வந்து அதுல அந்த பென்டிரைவை ஆல்ஃபி கனெக்ட் பண்றா. மெமரி ஆக்டிவேட் ஆக ரொம்ப நேரம் எடுத்துக்குது. ஜாஷ்வாவால சுவாசிக்க முடியல. ஆக்சிஜன் கம்மியா இருக்கிறதால மயக்கமாயிடுறான். அவனை ஒரு ரூமுக்குள்ள எழுத விட்டுட்டு திரும்ப பூமிக்கு போறதுக்கான எஸ்கேப் பாட் எடுக்க ஆல்ஃபி போறா. ஜெனரல் ஒரு ரிமோட் கண்ட்ரோல் ரோபோட்டை வச்சு அட்டாக் பண்றாரு. ஆல்ஃபி அதையும் செயலெடுக்க வச்சுட்றா. ஆனா எஸ்கேப் பாடோட டோர் லாக் ஆயிடுது. ஜாஷ்வாவால பூமிக்கு திரும்ப வர முடியாது. ஆல்ஃபி அழுதுகிட்டே பூமியை நோக்கி கீழே போறா. அவ போன கொஞ்ச நேரத்திலேயே ஏவுகணையில செட் பண்ணியிருந்த பாம் வெடிக்குது. ஜாஷ்வா தப்பிக்க வேற வழி தேடி உள்ள ஓடுறான். அப்ப மாயாவோட குரல் கேக்குது. மாயா ஓடி வரா. மாயாவை திரும்ப பாக்குறான். மன்னிப்பு கேட்கறான். நோமேட் வானத்துல வெடிச்சு சதறுது. அதோட சிக்னல் கட் ஆனதால ஏவுகணை எல்லாம் வெடிக்காம மண்ணில் விழுது. ஆல்ஃபி அவளோட அம்மா ஆசையை நிறைவேற்றி முடிக்கிறா. அவ்வளவுதான், படம் முடிஞ்சது. படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் போடுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.